கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். இரண்டு கொரிந்தியர் எட்டு இருபத்தி ஒன்று. கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் அல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளைச் செய்ய நாடுகிறோம். ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுல் மக்கதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை குறித்து கொரிந்து சபை மக்களிடம் பேசுகிறார். மக்கதோனிய மக்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரம் உடையவர்களாய் இருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள் என்றும், நாங்கள் நினைத்தபடி மாத்திரம் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களைத்தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள் என்று மெக்கதோனியா சபை மக்களை குறித்து பாராட்டி பேசும் பவுலடிகளார், இப்படி எங்கள் ஊழியத்தினாலே சேர்க்கப்படும் இந்த மிகுதியான தர்ம பணத்தை குறித்து ஒருவனும் எங்களை குற்றப்படுத்தாத படிக்கு நாங்கள் எச்சரிக்கையாய் இருந்து கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம் என்று கூறுகிறார். எத்தனை அற்புதமான வார்த்தைகள் பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் தேவனுடைய ஊழியத்திற்கென்று நிறைய பேர் தங்களுடைய காணிக்கைகளை உதாரத்துவமாக கொடுக்கிறார்கள். தேவனுக்குரியது என்று பயபக்தியோடு தங்கள் திராணிக்கு மேலாக கொடுப்பவர்களும் உண்டு. இப்படி பெறப்படுகிற நன்கொடையானது தேவனுடைய ஊழியத்திற்கென்றே முறையாக செலவிடப்படுகிறதா என்று கேட்டால் இதற்கு யாராலும் தெளிவாக பதில் அளிக்க முடிவதில்லை. அதனால்தான் கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய வேண்டும் என்பதை இன்றைய தியானம் வசனம் மூலம் தேவன் நமக்கு சுட்டி காட்டுகிறார்.
வேதத்தின் நெறிமுறைகளின்படி நாம் வாழும் வாழ்வில் நியாயமான யோக்கியமான செயல்களை தேவனுக்கு முன்பாக மட்டுமல்ல, வெளிப்படையாகவும் நெறிமுறையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் நம் செயல்கள் தேவன் முன்பாகவும் மனிதர்கள் முன்பாகவும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இன்றைய தியான வசனம் நம்மை நம் செயல்களில் நேர்மையாக நியாயமாக நடக்க சுட்டி காட்டுகிறது. நாம் சரியாக நடக்க வேண்டும் என்பதோடு அதனை மக்கள் முன்பாகவும் சாட்சியமாக காட்ட வேண்டும் என்று ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறது. தேவன் நம்முடைய உள்ளத்தை பார்த்து ஆராய்ந்து அறிகிறார். ஆனால் மக்கள் நம் வெளிப்படையான நடத்தையை பார்த்து நியாயம் செய்யக்கூடும். தேவன் நம் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர் என்பதை உணர்ந்து நாம் எவ்வளவு பயபக்தியோடு அவருக்கு முன்பாக நடந்து கொள்கிறோமோ அவ்வாறே நாம் மனிதர்கள் முன்னதாக அவர்கள் மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்களாய் உண்மையாய் நடந்து கொள்ள வேண்டும். இன்றைய தியான வசனம் நம்முடைய பண்புகளையும் நமது செயல்களையும் சீராகவும் யோக்கியமாகவும் காப்பாற்ற விரும்புகின்றது. நம் வாழ்க்கையில் உள்ள நடத்தை தேவனுக்கும் மனிதர்களுக்கும் ஏற்றதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தேவன் இன்றைய தியான வசனம் மூலம் நம்மோடு பேசுகிறார். This verse emphasizes that our action should be righteous not only in the sight of God but also in the sight of others. It points to living a life of integrity where our conduct is transparent and upright. This ensures that our actions are acceptable both to God, who sees the heart, and to people who observe our outward behavior. It calls for a life of honesty and moral uprightness that reflects God's standards, thereby serving as a witness to others. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள் என்று சொல்லும் பவுலடிகளார், கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் அல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய வேண்டும் என்று சொல்வதிலிருந்து நாம் நம்முடைய தேவாதி தேவனிடத்தில் பரிபூர்ண விசுவாசத்துடனும் பயபக்தியுடனும் நடந்து கொள்வது போலவே நம்மிடையே உள்ள சக மனுஷர்களிடமும் பரிபூர்ண தூய்மையான அன்புடனும் அக்கறையுடனும் பாரபட்சமின்றி நடந்து கொள்ள வேண்டும் என்பது புரிகிறதல்லவா? இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர் என் ஆண்டவர் என்று பயந்து அவர் முன் பயபக்தியோடு ஆராதனை செய்துவிட்டு என் மனதில் இருப்பதை இவர்கள் எப்படி கண்டுபிடிப்பார்கள் என்ற அலட்சியத்துடன் உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தவே இன்றைய தியான வசனம் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும் என்று தேவன் பாதம் அமர்ந்து ஜெபிக்கும் நாம், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற கட்டளையை சிரமேற்கொண்டவர்களாய் மற்றவர்களிடத்தில் அன்பு கூர்ந்து உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இரு என்ற தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அனைவரையும் நேசிப்போம். தேவனுக்கு முன்பாக எப்படி உண்மையும் உத்தமமாக நடந்து கொள்கிறோமோ அப்படியே மனுஷர்களுக்கு முன்பாகவும் நடந்து கொள்வோம். அப்பொழுது இருதயத்தை பார்க்கும் தேவன் நம் செயல்களுக்கும் தக்கதாக நமக்கு பலன் அளிப்பாராக. இதை விசுவாசிக்கிறீங்களா? ஸோ நேற்று வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோமோ சரி, இன்னையிலிருந்து தேவனுக்கு எப்படி நீங்கள் பயந்து எந்த காரியத்தையும் செய்கிறீங்களோ அதே போல உங்களை சுற்றி இருக்கிற மனுஷர்கள் மத்தியிலும் அவர்களுக்கு உள்ளத்துல இருந்து அன்பை செலுத்தி அக்கறையோடு அவர்கள் மேல் கரிசனையோடு அவர்களையும் உங்களில் ஒருவராக ஏற்றுக்கொண்டு எந்த காரியத்தையும் நியாயமா, அதாவது அந்த இடத்துல ஒரு மாற்று இதே இருக்கக்கூடாது. இப்போ கலெக்ஷனை பற்றி தான் நான் ஆரம்பத்தில் பேசினேன். ஏன்னா இந்த இடத்துல பவுலடிகளார் கலெக்ஷன் அமௌண்ட்டை குறித்து தான் சொல்கிறார். நாங்கள் கலெக்ட் பண்ண தர்ம பணத்தை வந்து நாங்கள் வந்து எந்த விதத்துலேயும் இது பண்ணிட மாட்டோம்னு. ஆனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்?
தேவனிடத்தில் எந்த அளவு பய பக்தியோடு இருக்கிறோமோ அதே பய பக்தியோடு நம்மை சுற்றி இருக்கிற மனுஷர்கள் இடத்திலும் நமக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நம்ம நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்கன்னா அந்த பொறுப்பிலிருந்து நாம் ரொம்ப நியாயமாகவும் உண்மையாகவும் நடந்து நாம் தேவனிடத்திலே மகிமையை பெற வேண்டும் என்பதுக்காக தான் இன்றைய தியான வசனம் நம்மளுக்கு ரொம்ப அழகாக அறிவுறுத்துது. உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.